வணக்கம், வாழ்க வளமுடன், நலமே சூழ்க. சமீபத்தில் ஒரு செய்தியாக பார்த்துருப்பீங்க. இதில் சினிமா நடிகர்கள் சம்மந்தப்படலைங்கிறதுனால சிறு செய்தியாக வந்து சென்றது. அதாவது கடலூர் பக்கத்தில் ஒரு கிராமத்தில் வயலில் வேலை செஞ்சிட்டு இருந்த ரெண்டு பெண்மணிகள் மின்னல் தாக்கி இறந்து போனார்கள். வயலில் வேலை செய்யும் தொழிலாளி, விவசாயி, தொழில்களிலே முன் தோன்றிய தொழில்னு சொல்லக்கூடிய தெய்வீகத்தை செய்வும் படைப்பாற்றல் கொண்ட அந்த விவசாயிகள், அவர்களுக்கான நஷ்ட ஈடு சரியாக வழங்கப்படவில்லை என்பது எனது தனிப்பட்ட கருத்து. சரி, ஆறுதல் சொல்லக்கூட பெரிதாக எதுவும் நடந்ததாக தெரியவில்லை. சரி, நம்ம மின்னல்களை பற்றி இப்போ கொஞ்சம் பார்க்குறதுக்காக தான் இந்த லீடு. அப்போ படித்து வைத்திருந்த ஒரு பதிவை உங்களுக்கு இப்போது சொல்கிறேன். மின்னல்களிடமிருந்து நம்மை தற்காத்து கொள்வதற்கு முன் மின்னல்கள்னா என்ன, அது எப்படி தோன்றுகிறது என்பதை கொஞ்சம் தெரிந்து கொண்டோம்னா இந்த காலத்தில் பிள்ளைங்க கேட்குற கேள்விகளுக்கு பதில் சொல்லலாம். மின்னல் என்பது ஒரு இயல்பான வானியல் நிகழ்வு. தினசரி நாம் வாழும் பூமி எண்பது லட்சம் மின்னல்களை சந்திக்கிறது, உள்வாங்குகிறது. இதன் வழியாக நமது வளிமண்டலமும் பூமியும் பேட்டரி போல் தங்களை தங்களை சார்ஜ் செய்து கொள்கின்றன. மின்னல் ஏற்படும் போது கனப்பொழுதில் மிக மிக அதிகமான அளவு மின்சாரம் உண்டாகி அது தான் செல்லும் வழியாக பூமியை தேடி அல்லது மேகங்களுக்கோ அந்த இடத்தை அடைந்து கொள்கிறது. இடி மின்னலுடன் கூடிய வானிலை நிலவும் போது உண்டாகும் கியூமுலோ நிம்பஸ் கியூமுலோ நிம்பஸ்ங்கிற மேகம்தான் மெல்ல மெல்ல மேலே எழ துவங்குகிறது. இந்த மேகம் கூட அந்த கூட்டமாக மேலே எழும்பும்போது காலிஃப்ளவர் போல் இருக்கும்னு சொல்கிறாங்க. அந்த மேகங்கள் முப்பதாயிரம் அடிக்கு மேலே நெருங்கும் போது மின்னல்கள் ஏற்படும் நிலையை அடைகின்றன. இத்தகைய மேகங்களுக்குள் வெயிட்டு அதிகமாக இருந்தால் நீர்த்துளிகள் மேகத்திற்கு கீழே நெகட்டிவ் சார்ஜுடன் இருக்கும். பளு குறைவாக இருந்தால் ஐஸ் துகள்களாக மேகத்திற்கு மேல் பாசிட்டிவ் சார்ஜாக அதிகரித்து கொண்டிருக்கும். இவ்வாறு மேக திரள்கள் எடை கூட கூட இந்த இரு பகுதிகளுக்கும் இடையான மின்னேற்ற வித்தியாசம் அதிகமாகிக் கொண்டே செல்ல மின்னல்கள் உள்ளேயே தோன்ற ஆரம்பிக்கும். இந்த மேகத்திரள் கீழே இறங்கி வர தரைக்கு சில நூறு மீட்டர் உயரத்தில் மேகம் வரும்போது தரையில் உயரமான பகுதிகளாக இருக்கும் கட்டிடங்கள், மரங்கள், செல்போன் டவர்கள் உள்ளிட்டவற்றிலிருந்து பாசிட்டிவ் சார்ஜ் நிலை மின் தூண்டல் மூலம் தூண்டப்படுகிறது. நாம் தலைகோதும் சீப்பை வைத்து பட்டாடையில் இரண்டு மூன்று தடவை தடவி விட்டு நமது கைகளில் உள்ள ரோமங்களின் மேல் வைத்தால் இந்த ரோமங்கள் எழுவதை காணலாம். இது மின் தூண்டல் தான் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த மாதிரி தான் இதுவும். கீழிருந்து நிலத்திலிருந்து மேல் நோக்கி ஈர்க்கப்படும் இந்த பாசிட்டிவ் சார்ஜ் ஒரு பக்கம், மேலிருந்து மேகத்திலிருந்து கீழ் நோக்கி இறங்க துடிக்கும் நெகட்டிவ் சார்ஜ் மறுபக்கம். இவை இரண்டும் ஒன்றோடு ஒன்று தொடர்பு கொள்ளும் போது இணைப்பு ஏற்படுகிறது. அந்த இணைப்பு வழியாக ஒட்டுமொத்த மின்சாரமும் நிலத்தில் கீழிறங்குகிறது. மின்சாரம் என்றால் உங்கள் வீட்டு என் வீட்டு அளவில் உள்ள இரநூத்தி நாற்பது வோல்ட் நூறு எல்லாம் கிடையாது. நூறு மில்லியன் முதல் ஒரு பில்லியன் வோல்ட் எனும் அசாதாரண அளவில் மின்சாரம் கீழே இறங்கும். மின்னல் உருவாவது இப்படித்தான். மின்னல் உருவாகும் போது ஏற்படும் இத்தனை அதிக மின்சாரம் அதனை சுற்றியுள்ள காற்றை ஒரே நேரத்தில் பல ஆயிரம் செல்சியஸ் அளவுக்கு சூடாக்கி காற்றை விரிவடைய செய்கிறது. இதன் விளைவாக வெடிப்பு உருவாகி பலத்த சத்தம் எழுகிறது. அதுதான் நாம் கேட்கும் இடி. மின்னல் முதலில் தோன்றுகிறது, அதன் விளைவாக இடி உருவாகிறதுங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். மின்னல் ஒளி என்பதால் வேகமாக பயணம் செய்யும். அது நம்ம பூமியை விரைவில் அடைந்துவிடும். அதன் பிறகுதான் சில நொடிகள் கழித்து அந்த இடிங்கிற ஒளி மெதுவாக பயணம் செய்து நம்மை வந்து அடைகிறது. இவ்வாறாக மின்னல் இடி உருவாகும் அறிவியல் ஓரளவுக்கு நம்ம புரிஞ்சுக்கிட்டு அடுத்த விஷயத்தை பார்ப்போம். மின்னல் தாக்குதலிலிருந்து நம்மை பாதுகாக்கும் வழிமுறைகள் என்னன்னு பார்த்தோம்னா, நிகழ்கால வானிலையை, மழை காலமாக இருக்குது, வயலுக்கு இன்றைக்கி போகலாமா, மழைலாம் விட்ட பிறகு கொஞ்சம் கிளியர் ஸ்கை வந்த பிறகு போகலான்னு அந்த பெண்மணிகள் நினைத்திருந்தால் இன்று நம்முடன் இருந்திருப்பார்கள். அதனால் வானிலையை நிலவரங்களை கவனிக்க வேண்டும். அதன் வழியாக இடி மின்னலுடன் கூடிய வானிலை நிலவுமா என்பதை அறிந்து இயன்றவரை வெளி பயணங்களை தவிர்ப்பது நல்லது. குறிப்பாக மலையேற்றங்கள், ட்ரக்கிங் இந்த மாதிரிலாம் வேணாம். நிறைய அபாயம் நிறைந்த நிகழ்வாக அது மாறிவிடும். இடிமின்னல் வெளியே அடித்தால் கட்டாயம் உள்ளே செல்லுதல், அதாவது வெளியே செல்லுதல் கூடாது. இடி இடித்தால் வீட்டுக்குள்ளே இரு என்பது அந்த காலத்தில் சொல்லாடல். ஒருவேளை நீங்கள் வெளியே இருக்கும்போது இடிமின்னல் தாக்க துவங்கினால் உடனடியாக வீட்டுக்குள் காங்கிரீட் பில்டிங்குள்ளே மோட்டார் அறை, அந்த பெண்மணிகள் மோட்டார் அறைக்கு கூட போயிருந்துருக்கலாம் பக்கத்தில் இருந்ததுன்னா. இந்த மாதிரி உள்ள பாதுகாப்பான இடத்துக்கு போயிடுறது நல்லது. சப்போஸ் அந்த மாதிரி இல்லை ஏன்னா நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ அந்த இடத்துல கால்களை ஒன்றாக சேர்த்து வைத்து குற்றுக்கால் வைத்து அமர்ந்து விடுங்கள். அதாவது ஸ்குவாட்டிங் பொசிஷன் சொல்லுவாங்க. தலையை காலுக்குள் அடக்கி கொண்டு காதை பொத்தி கொண்டு காலை இரண்டையும் சேர்த்து கொண்டு அமர்ந்து விடுதல் வேண்டும்.
கட்டாயம் ம படுக்கிறது, மல்லாந்து படுத்துக்கிறது இப்படிலாம் செய்யக்கூடாது என்ன சொல்கிறாங்க. தனியாக இருக்கும் மரங்கள் நோக்கி போகிறது, அங்கே போய் மரத்துக்கு கீழே நிற்கலான்னு நினைக்கிறதுலாம் தப்புன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி செல்ஃபோன் டவர் இருக்கிற இடம், இந்த ஹில் டாப் இது மாதிரி இடத்துலலாம் கண்டிப்பாக இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. கட்டாயம் மின்சார கம்பிகள், இரும்பு வேலிகள், காற்றாலைகள், விண்மில்லு இதெல்லாம் இருக்கிற இடத்துலேருந்து தூரமாக இருக்கணும். குளம் குட்டையிலேருந்து தூரமாக இருக்கணும். ஸ்விம்மிங் பூல்லேருந்து தூரமாக இருக்கணும். அதனால தான் லைட்னிங் ரெய்னிங் இருக்கும்போது ஸ்விம்மிங் பூல் உள்ள ஸ்விம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறது. கூட்டமாக மலைப்பகுதிகளுக்கு சென்றிருக்கும்போது நிறைய க்ரௌடெல்லாம் நீங்கள் இருந்தீங்கன்னா எல்லோரும் தனித்தனியாக கொஞ்சம் பிரிஞ்சு தூரம் தூரமாக போய் நிற்கிறது நல்லது. ஒரே இடத்தில் இருந்தால் தாக்குதல் ஏற்பட வாய்ப்பு அதிகம். மின்னல் இடி இடிக்கும் போது வீட்டுக்குள்ளேயே இருப்பது தான் சால சிறந்தது. அது அங்கே இருக்கும்போது கூட ஒயர்களுடன் தொடர்பு இல்லாமல் இருங்கள். லேண்ட்லைன் ஃபோனும் வேண்டாம், தொலைக்காட்சி பெட்டிகள் வேண்டாம், ரேடியோ மாதிரி விஷயங்களை கையில் வச்சிட்ருக்காதீங்க. செல்ஃபோன் உபயோகிக்கலாம் ஒரு கருத்தும், உபயோகிக்க வேண்டாம் என்ற ஒரு கருத்தும் இருக்குது. இடில் மின்னல் அடிக்கும்போது மொட்டை மாடிக்கு போவதை தவிர்க்க வேண்டும். மின்னல் அடிக்கும்போது வீட்டில் உள்ள தண்ணீர் குழாய்களை திறக்க வேண்டாம், பாத்திரம் கழுவ வேண்டாம், ஷவரில் குளிக்க வேண்டாம் என சில விதிமுறைகளும் சொல்கிறாங்க. கட்டாயம் ஜன்னல் மற்றும் கதவுகளுக்கு அருகில் உட்காரக்கூடாது. தரையில் நேரடியாக படுமாறு படுத்திருப்பதோ உட்கார்ந்திருப்பதோ வேண்டாம். வெளியே இடி சத்தம் கேட்டு நின்று முப்பது நிமிடங்கள் கழித்தே வெளியில் செல்ல வேண்டும். மேற்கூறிய அனைத்தையும் கடைபிடித்து மின்னல் தாக்குதல் ஏற்படாமல் தற்காத்து கொள்ளலாம். சரி, இப்போ மின்னல் தாக்கிடுச்சுப்பா, என்ன பண்ணலாம்? என்ன, மின்னல் தாக்கிய நபரிடமிருந்து மின்சார பாய், அதாவது அவர்கிட்ட தொடலாமா? ஏன்னா எலக்ட்ரிக்கல் ஷாக் அடித்தவங்கள தொட்டால் நம்மளுக்கும் ஷாக் அடிக்கும்பாங்க. அந்த மாதிரி இல்லை, இவங்கள தொடலாம். முதல்ல மூச்சு பேச்சு இருக்குதான்னு பாருங்கள். அப்படி இருந்துன்னா அவங்கள உடனே ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறதுக்கான சாதனங்களை தேடுங்க. செயலிழப்பு, அதாவது சுத்தமாக ஹார்ட் பீட்டு இல்லை என்ன சிபிஆர் செய்யணும்னு சொல்கிறாங்க. சிபிஆர் செய்யும்போது ஆம்புலன்ஸ் வர வச்சு எவ்வளோ சீக்கிரம் ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறதுனால அவங்களுக்கு உயிர் பிழைப்பது நவீன மருத்துவத்தின் அனைத்து உபகரணங்களையும் பயன்படுத்துவது சால சிறந்தது. இது மட்டும் இல்லாமல் தாமினி லைட்னிங் ஆப் என்ன சொல்லி ஒரு ஆப் இருக்குதான். அந்த ஆப்பையும் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு எப்பப்பெல்லாம் இந்த மாதிரி இதெல்லாம் வரப்போகுது, மின்னல்லாம் வரப்போகுதுங்கிறத அலர்ட் கொடுக்கறதுக்கான ஆப்புன்னு சொல்கிறாங்க. சரி, நம்ம மருத்துவத்தில் ஏதாவது நம்மளுக்கு தெரிந்த மருத்துவத்தில் கை மருத்துவமாக ஏதாவதுன்னா ரெஸ்கியூ ரெமெடி எப்போதும் எல்லோரும் வச்சுருக்கணும்னு சொல்கிறது உண்டு. ரெஸ்கியூ ரெமெடியை உடனே அவங்க வாயில் தண்ணி கொடுக்க முடிஞ்சால் தண்ணியாக கொடுக்கலாம், பில்ஸ் கொடுக்க முடிஞ்சால் பில்ஸாக கொடுக்கலாம், இல்லை தண்ணியில் கரைச்சி அட்லீஸ்ட்டு உடம்புல தடவலாம், நெத்தியில் தடவலாம், வாய் உதட்டில் தடவலாம், முடிஞ்சால் நாக்கில் தடவலாம். ரெஸ்கியூ ரெமெடி. மற்றபடி மருத்துவம்னா நிறைய மருந்துகள் சொல்லலாம். அதில் குறிப்பிட்டு சொல்லக்கூடியது பாஸ்பரஸுங்கிற ஒரு மருந்து. ரெஸ்கியூ ரெமெடி அடாப்ட் பண்ணிவிட்டு உடனே நம்ம ஹாஸ்பிட்டலைசேஷன் பண்ணுறது தான் சால சிறந்தது. வாழ்க வளமுடன், நலமே சூழ்க. வணக்கம். வாழ்க வளமுடன், நலமே சூழ்க.